வாங்கம்மா, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
கவிதா. ஆமாம், ஏம்மா சொல்கிற?
உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ், உட்காருங்க.
ஐயோ பயமாக இருக்குதும்மா.
நீங்க பயந்துருவீங்க, நீங்க முதல்ல உட்காருங்க.
பொங்கல் வேறு வருது சாமி, பயமாக இருக்குது.
பொங்கல் வரட்டும், எப்பவோ எப்படி இருக்கும்.
ஆ
நான் தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஆ
இந்த தடவை உங்க ஹெல்ப் இல்லாமே நானே எல்லாம் பண்ணிட்டேன்.
ஆ மழைகளும் வந்துட போகுது நோம்பு நாள்.
என்ன வந்தா வரட்டும், இப்ப நல்லது தானே.
ஆ
பாத்தீங்களா, எப்பவும் வந்து மாவரைச்சி வச்சுக்கிட்டு நீங்க எப்ப வருவீங்க எப்ப வருவீங்கன்னு பாத்துக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு வந்து உங்களோட இதே தேவையில்லை, இன்னைக்கு நம்மளே பண்ணிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க, வர்றேன் பாருங்க.
Surprise!
பயமாக இருக்குது கடவுளே, நீ தான் காப்பாற்றணும் சாமி. எனக்கு என்னமோ போகிற வேகத்தை பார்த்தா பயமாக இருக்குது முருகா.
மா ஒன்னும் பயப்படாதீங்க. பாருங்க, தென அரிசி போட்டு எப்படி அருமையா முறுக்கு சுட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி
அப்படியே 4 முறுக்கு 3 முறுக்கு சேர்ந்து சேர்ந்து எடுத்துட்டியா?
சூப்பரா எடுத்துட்டேன். தெனை அரிசியில அப்படியே பொறு பொறு பொறுன்னு அப்படி இருக்கும்.
இது எப்படிம்மா பிடிச்சுட்ட?
அதான் பாருங்க, எப்பவும் உங்ககிட்ட கெஞ்சிட்டே கிடக்க வேண்டியதா இருந்தது. இப்ப பாருங்க, நானே அருமையா சுட்டுட்டேன். ஒன்னு எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
தங்கமக்கா வீட்டுக்கு போயிருந்தியான்னு கேட்குறேன் ஐயா.
ஆமா பாவம், அந்த அக்கா எப்ப பார்த்தாலும் எது செஞ்சாலும் கவிதா கொஞ்சம் சாப்பிடுன்னு சொல்லி எனக்கு கொண்டு வந்து கொடுக்குமா. அதனால முறுக்கு சுட்ட வாசமே அவ வீட்டுக்கு அடிச்சிருக்குவா. இப்ப போய் கொடுக்காம இருந்தா நல்லா இருக்குமா? நேத்து சுட்டோன்னே கொண்டு போய் ஒரு டப்பாவில போட்டு கொடுத்தேன்.
அப்படியா?
ஆமா, நல்லா இருந்ததுன்னு சொல்லிச்சா.
ஆ என்னை பார்த்தாளா இப்படி வந்தா?
ஏன் என்னாச்சு அதுக்கு?
அதைத்தான் நானும் கேட்டேன்.
ஆ
இல்லை எனத்துக்கு இப்படி மூடிக்கிட்டு வர அப்படின்னு கேட்டேன்.
ஆ
எல்லாம் அவனாலதான். உன்னை பெற்று வச்சிருக்கிற வாரு, பெற்று வச்சு ஊருக்குள்ளே அலைய விட்டுருக்கிறியே, நான் எங்கே என்ன கதியில் இருக்கிறேன் பாருன்னு கேட்டான்.
ஆ ஏம்மா நான் ஒண்ணுமே பண்ணலையேம்மா தங்கம்மாக்காக.
அதைத்தான் நான் கேட்குறேன்.
ஆ
அதான் அவன் மாவு பண்ணுனது பாரு, இதில் 4 பல்லு இதில் 4 பல்லு டாக்டர் எடுத்துட்டான்ட்டான்.
அப்படியா?
ஆ
என்னதான் ஆச்சுன்னே தெரியல பாவம் தங்கம்மாக்காவுக்கு.
அது ஒன்றுமே ஆகலை.
ஆ
நீ கொண்டு கொடுத்தே ஒரு பலகாரம், அந்த பலகாரத்தை சாப்பிட்டுட்டே.
ஆ அட, ரொம்ப நாளா ஆடிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிச்சுமா. அந்த பல்லு ஏதாவது கலந்து நான் நல்லதுதான் பண்ணிருக்கேன். நீங்க அதை நினைச்சு ஒண்ணு பயப்படாதீங்க. நீங்க ஒன்னே ஒண்ணு எடுத்துங்க, அது தெனை அரிசியில பண்ணிருக்கிறோமா.
சொல்றத கேளு. இருக்கட்டும்மா இருக்கட்டும்மா. அந்த பலகாரத்தை தின்னுவிட்டு நோம்பு நாள் அவன் இப்படி கிடக்குறான்.
ஆ
அத்தனை சனம் வேலை செய்கிறது, நான் ஒண்டியுமா இருக்கிறேன். நான் எனக்கு வேண்டவே வேண்டாம் சாமி, ஆளை விட்டுரு. நீ மவராசியை வச்சு நீயே சாப்பிடு. எனக்கு இந்த முறுக்குக்கு எந்த சம்மந்தம் வேண்டவே வேண்டாம்.
நீங்க ஒண்ணு சாப்பிடுங்க.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு எனக்கு இதெல்லாம் இருக்கட்டும் சாமி.
சாப்பிடாமே என் முறுக்க சொன்னா என்ன அர்த்தம் நான் கேக்குறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நான் வேற பார்த்துக்கலாம் கல்யாணம் பண்ணோன்னே.
ஒன்னே ஒண்ணு சாப்பிடுங்கம்மா.
சாமி சாமி என்னை விட்டுறாது சாமி சாமி.
அட ஒண்ணு சாப்பிடுங்க.
அல்ல நான் ஒன்று சொல்கிறேன் கேளு. உங்கள் அப்பாவுக்கு ஒரு பையில போட்டு மூட்டையை கட்டி கொடு, நல்லா அப்படி சாப்பிடு. போதுமா? எனக்கு வேண்டாம் சாமி வேண்டாம்.
யார பார்த்து அப்படி சொல்றீங்க? எங்க அப்பா என்ன பல்லு இல்லைன்னு சொல்லி காட்டுறீங்களா? உங்களுக்கு போட்டு எல்லா பல்லும் இன்னும் நல்லா சுட்டு அனுப்புறேன் பாருங்க முறுக்க. ஆளை பாரு.